அதிசயங்கள் நிறைந்த மர்ம மனிதர்கள், அமானுஷ்ய சக்திகளை தேடி ஒரு பயணம். அமானுஷ்ய உலகம்.
செய்வினை கோளாறுகள், பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களை கட்டவிழ்க்கும் குருதி பூஜை, சத்ருக்களை சம்ஹாரம் செய்து தடைகளை அழிக்கும் வரமிளகாய் யாகம் எனும் நிகம்பலா யாகம், இதுவரை வாழ்க்கையில் நடக்காத செயல்களை கூட நடக்க வைக்கும் சண்டி ஹோமம். இன்னைக்கு நம்ம குழு நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுத்து வாழ்க்கையில் பல பெரிய முன்னேற்றங்களை அளிக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்யக்கூடிய இடத்துக்குத்தான் போக போறோம். அதுக்கு முன்னாடி யார் இந்த பிரத்யங்கரா தேவின்னு பார்ப்போம். அகில உலகத்தின் அன்னை, சக்தியின் உக்கிரமான வடிவங்களில் ஒன்றுதான் பிரத்யங்கரா தேவி. இந்த அன்னையின் தோற்றமே சற்று வித்தியாசமாகத்தான் காணப்படுது. சிம்ம முகத்தோடும் 8 கரங்களோடும் மிக கோபமான பார்வையோடும் உக்கிர தேவியா காட்சி தராங்க பிரத்யங்கரா தேவி. நம்ம புராணங்களின்படி நரசிம்மர் பிரகலாதனுக்காக இரண்யனை சிங்க உருவமெடுத்து வதம் செய்தது எல்லாரும் அறிந்ததுதான். ஆனால் அதற்கு பின்னரும் அடங்காத கோபத்தோட இருந்ததால உலகில் உள்ள மற்ற ஜீவராசிகள் எல்லாம் நிறைய கஷ்டப்பட்டாங்க. அப்போ தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் தஞ்சம் அடைஞ்சாங்க. நரசிம்மரோட கோபத்தை கட்டுப்படுத்த சிவபெருமான் சரபம் எனும் பறவை உருவம் எடுத்தார். அந்த பறவையானது பறவையும் பூதமும் மிருகமும் கலந்த ஒரு புதிய விதமாக இருந்ததாகவும், அதை தோற்கடிக்க நரசிம்மர் கண்ட பேருண்டம் என்ற பறவையை தோற்றுவித்ததாகவும் கூறப்பட்டது. சரபர் என்ற பறவையின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியவர்தான் இந்த பிரத்யங்கரா தேவி. அவர் அந்த கண்ட பேரண்டத்தை விழுங்கியதால் நரசிம்மமூர்த்தியின் கோபம் தணிந்து சாந்தமானார். இந்த சரப வடிவத்தின் ரக்கையின் பக்கம் காணப்படுபவளே இந்த சத்ரு சம்ஹாரிணியான அன்னை பிரத்யங்கரா தேவி.
இந்த பிரத்யங்கரா தேவி வழிபாடு தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல நடந்தாலும் கேரள மாநிலம் சோட்டானிக்கரையில் நடக்கக்கூடிய சில வழிபாட்டு முறைகளின்படி தாந்திரீகமும் ஆகம முறையும் கலந்து பூஜைகள் செய்யப்படுற இடம்தான் ஸ்ரீ ஐஸ்வர்யா பிரத்யங்கரா தேவி சித்தர் பீடம். இங்க சோட்டானிக்கரையில் நடக்கிற குருதி பூஜை செய்யப்படுறதா நமக்கு தகவல் வந்தது. நம்ம குழு இங்கு நடக்கக்கூடிய பூஜைகளை பத்தி தெரிஞ்சுக்க ஆவலா இருந்தாங்க. கோவையிலிருந்து பொள்ளாச்சி போகக்கூடிய வழியில முள்ளுபாடி என்ற இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு.
இந்த உலகத்துல நல்லது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதுக்கு இணையா கெட்ட விஷயங்களும் இருக்கத்தான் செய்யுது. இதனால மக்கள் நிறையவே அவங்களோட வாழ்க்கையில அவதிப்படுறாங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா பல நன்மைகளை மாற்றி அமைச்ச ஒரு இடம்தான் ஸ்ரீ ஐஸ்வர்யா பிரத்யங்கரா தேவி சித்தர் பீடம். இந்த இடத்துல அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம உள்ள போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கேரளா முறைப்படி இந்த கோவிலை அமைச்சிருக்காங்க. வெளியில் இருந்து பார்த்தால் கேரளா முறைப்படி கட்டப்பட்ட மேற்கூரை, 5 அடுக்கு கல் விளக்குன்னு கேரளாவுக்கு போன ஒரு உணர்வு கொடுத்தது. இருபுறமும் அஷ்டலக்ஷ்மிகளை சிலை வடிவிலாக பொருத்தியிருக்காங்க. உள்ள போனதும் பெரிய உருளி விளக்கு இருந்தது. நெல்கதிர், கேரள விளக்குன்னு எல்லாமே அந்த முறைப்படியே அமைஞ்சிருக்கு. இடதுபுறமாக பைரவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இவர் பெயர் தனாகர்ஷண பைரவி சமேத ஆகர்ஷண பைரவர். பிரத்யங்கரா தேவியோட படைத்தளபதியா மகாவராகி அம்மன் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க.
அம்பாளோட ராஜாங்க காரியங்களை கவனிச்சுக்க ராஜ மாதங்கி மேற்கு நோக்கி வீற்றிருந்தாங்க. மற்ற கோவில்களில் வடக்கு முகமாய் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் இங்கு பிரத்யங்கரா தேவியோட தெற்கு முகமா தட்சிண துர்கா தேவியா அமர்ந்திருக்காங்க. அது போக கன்னி மூலையில கன்னி மூல கணபதியும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. குரு சித்த லிங்கேஸ்வர சுவாமிகள் அதுக்கு அடுத்து பிரதிஷ்டையாயிருக்கார். உலக மக்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கொடுத்த ஸ்ரீ தன்வந்தரி பகவானும் இங்கு பிரதிஷ்டையாகியிருக்கார். அதுபோக 18 சித்தர்களும் கோயில் பிரகாரத்தில் இருக்காங்க. பார்க்க ரொம்ப அமைதியான ஒரு இடமா இருக்குன்னு நினைச்ச நம்ம குழுவுக்கு அங்கு நடக்க போகும் அதிசயம் பற்றி எந்த ஒரு யூகமும் இல்லாம தான் இருந்தோம். எந்த ஒரு செயல் இங்க செய்யறதா இருந்தாலும் அம்பாளோட உத்தரவு இருந்தா செய்வோம்னு, நீங்க வந்ததுக்கு காரணமே அம்பாள் உத்தரவு தான்னு அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க. கொஞ்சம் ஆச்சரியமாதான் இருந்தது. அதுக்கப்புறமா நம்ம பிரத்யங்கரா பீடத்தோட சுவாமிஜி சூர்யானந்தா அவரோட சிறு வயசு அனுபவங்களையும் இந்த கோவிலினுடைய வரலாற்றையும் சொல்ல ஆரம்பிச்சாரு.
உங்களோட முழு பேர் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாங்களா?
அடியன் நாமாவளி ஸ்ரீலஸ்ரீ சூர்யானந்த பிரம்மேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவர் பிறந்தப்ப கட்டின கோவில்னும் இவங்க அப்பா திருமலை பிரத்யங்கரா சுவாமிகள் தான் இதுக்கு முன்ன எல்லா தாந்திரீக பூஜைகளையும் நிர்வகிச்சு வந்ததாகவும் அவரோட முக்திக்கு அப்புறமா தான் தொடர்ந்து பூஜைகள் செய்து வருவதாகவும் சொன்னார்.
அடியேன் பிறக்கிறேன், அந்த பிறந்த உடனே இந்த பீடம் ஆரம்பிக்கிறதா இப்போ 19 வருஷம் ஆச்சு.
நேர்காணல் இல்லாம நிறைய தகவல்களையும் நம்ம கூட பகிர்ந்துகிட்டாரு. இந்த கோவிலுக்குள்ள எல்லாமே இயற்கை பொருட்கள் தான் பூஜைக்கு உபயோகிக்கிறதாகவும் அதற்கு மாற்றா கெமிக்கல் கலந்த ஊதுபத்தியோ சாம்பிராணியோ எதை பயன்படுத்தினாலும் அம்பாள் உடனே தண்டிச்சிருவான்னும் சொன்னாரு.
உண்மையா சாமின்னு கேட்டப்போ இது எனக்குத்தான் அதிகமா நடக்கும்னு சொன்னாரு. விரிவா சொல்லுங்க சாமின்னு கேட்டப்போ ஒரு தடவை ஊதுபத்தி செயற்கையானதாக இருந்ததால் தான் பூஜை செய்து வெளியே வந்ததும் தன்னோட உடல் முழுவதும் தடிப்பான கொப்பளங்கள் வந்ததாகவும் இது மாதிரி பல முறை நடந்திருக்கும்னு சொன்னாரு. அதனால் பஞ்சகவ்யத்தாலான சாம்பிராணி, இயற்கை மூலிகையாலான பொருட்கள் மட்டும்தான் இங்கு பூஜைக்கு பயன்படுத்துறதா சொன்னாரு. இப்படி கூட இருக்குமான்னு எங்களுக்கு ரொம்பவே அதிசயமா இருந்தது. இன்னும் இங்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை பற்றி சொல்லுங்க சாமின்னு ரொம்ப ஆர்வமா கேட்க ஆரம்பிச்சோம். பொதுவா ஹோமத்துல யாரும் நீர் விட மாட்டாங்க, அது விதிமுறையும் கிடையாது. ஆனால் இங்கு இருக்கக்கூடிய அம்பாளுக்கு அது ஒரு விளையாட்டுன்னு சொன்னாரு. எங்களுக்கு எதுவும் புரியல, தெளிவா சொல்லுங்கன்னு கேட்டோம். அப்போதான் யாகம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீரும் இளநீரும் கலந்த தண்ணிய யாகத்துல விடறதாகவும் அக்னி ஸ்வரூபியான பிரத்யங்கரா தேவி அதுல குழந்தை போல விளையாடுவாங்கன்னும் அந்த நீர் அக்னிய எதுவும் பண்ணாதுன்னு சொன்னாரு. இது இன்னும் எங்களுக்கு அதிசயமா இருந்தது.
தாந்திரிக ஆகமம் ரெண்டுமே இருக்கும். நம்ம தாந்திரிக முறைப்படி தான் பூஜைகள் எல்லாமே ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த தாந்திரிக பூஜை முடிஞ்ச உடனேவே ஆகம பூஜைகள் ஆரம்பிக்கும். அதனால வந்து அந்த ப்ரொசீஜர் வந்து எப்போவுமே மாறுறதே கிடையாது. அந்த முறையில் என்ன முறையில் சுவாமிகள் வழிவகுத்து கொடுத்தாரோ, அந்த அம்பாள் என்ன அனுகிரகம் பண்ணலாலோ அதே தான் இன்னமும் தொடர்ந்துட்டு வருது.
இங்கு பில்லி சூனியம் சத்ரு சம்ஹாரத்துக்கு மட்டும்தான் பூஜை நடக்குதா, வேற என்னெல்லாம் பூஜைகள் இருக்குன்னு கேட்டோம். அப்போ அவரு வருஷத்துல 16 தடவை குருதி பூஜை நடக்குதுன்னும் அதுல 4 நவராத்திரி இங்கு கொண்டாடப்படுவதாகவும் மற்ற தெய்வங்களான வராகி அம்மனுக்கும் பஞ்சமி பூஜை, தன்வந்தரிக்கு சிறப்பு பூஜை, பௌர்ணமியில் படி பூஜை, தொழில் முடக்கு, நிலப்பிரச்சனை தீர்க்க பைரவர் பலி பூஜை அஷ்டமிக்கு நடக்கிறதாகவும் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் கூட நடத்தி தரும் சண்டி ஹோமம் ரொம்ப விசேஷம்னு சொன்னாரு சூர்யானந்தா சுவாமிகள்.
முக்கியமான பூஜைகளை எது கருதப்படுது?
அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிரத்யங்கிரானாலே அமாவாசை ரொம்ப விசேஷம். ஏன்னா அமாவாசை தான் நம்ம என்னதான் ஒரு ஒரு நாள் பார்த்து யார்கிட்ட போனாலும் அவங்களுக்கு எது பிடிச்சமான நாள், அவங்க வந்து இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பாங்க, இன்னைக்கு நம்ம எது கேட்டாலும் கொடுப்பாங்க அப்படிங்கிற நாளில் தான் நம்ம ஒருத்தரை போய் பார்ப்போம். அப்போது அப்படி இருக்கும்போது அந்த பிரத்யங்கிரா தேவிக்குன்னு உகந்த நாள் பார்த்திங்கன்னா அமாவாசை. அமாவாசையிலையும் அஷ்டமியிலையும் தான் அம்பாளுக்கு அவ்வளோ விசேஷமான பூஜைகள் எல்லாமே நடக்கும். அப்போ அந்த அமாவாசை ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அமாவாசைக்கு முதல் நாள் குருதி பூஜை. எல்லா அமாவாசைகளுக்கும் காலையில் 10:30 மணிக்கு அம்பாளுக்கு நிகும்பல யாகம்னு சொல்லக்கூடிய வரமிளகாயினால் யாகம் நடக்கும். அப்புறம் முதல் நாள் பார்த்திங்கன்னா குருதி பூஜை நடக்கும். அதே மாதிரி பௌர்ணமி நாட்களில் படி பூஜை, அஷ்டமியில் பைரவர் பூஜை, பஞ்சமியில் வாராகி பூஜை, இப்படி தொடர்ந்து பூஜைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இவரோட தந்தையான திருமலை பிரத்யங்கரா சுவாமிகள் ஒரு சிறந்த வைத்தியர் என்றும் அவரால் பல மக்கள் நன்மை அடைஞ்சதாகவும் இங்கு கொடுக்கக்கூடிய பஞ்சகவ்ய நெய் சாப்பிட்டு வந்தால் போதும் சகல விதமான பிரச்சனைகளும் தீரும், வாழ்வில் நல்ல மாற்றம் வரும்னு சொன்னாரு. பம்பை அடிச்சு பிரத்யங்கரா தேவிய அழைச்சாங்க.
விளையாடி வரும் பொழுது, விளையாடி வரும் பொழுது குடிகொண்டிருக்கும், குடிகொண்டிருக்கும் குலகாலயம் வந்திறங்கு, குலகாலயம் வந்திறங்கு, பொள்ளாச்சியில் குடிகொண்டிருக்கும், பொள்ளாச்சியிலே குடிகொண்டிருக்கும், மாறி பெரிய மாறி, மாறி பெரிய மாறி வந்திறங்கு.
ஸ்ரீலஸ்ரீ சூர்யானந்த பிரம்மேந்திர சரஸ்வதி சுவாமிகள் முற்றிலும் பிரத்யங்கரா தேவியால் ஆட்கொள்ளப்பட்டு வாள் வீசி ஆடிக்கொண்டே நடக்க ஆரம்பிச்சாரு.
காலை வேளையில் ரொம்ப சாந்தமாயிருந்த இவரு இரவு பூஜை வேளையில் உக்கிரமாயிருந்தார். இவர் பின்னால வரக்கூடிய பெண்ணுக்கும் சாமி வந்தத நம்மால பார்க்க முடிஞ்சது. வாத்தியம் வேகமாக அடிக்க வாள ரொம்ப வேகமாக சுத்தி ஆடத் தொடங்கிட்டாரு சூர்யானந்தா சுவாமிகள். பிறகு அம்பாளுக்கு நேரா நின்னு ரொம்ப ஆவேசமா பூஜை செய்தாரு. அதுக்கப்புறமா சாஷ்டாங்கமா விழுந்த அவருக்குள்ள ஏதோ மாற்றம் ஏற்பட்டத நம்மால உணர முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா ஸ்நானம் செய்து வந்த அவரு ஸ்ரீ ஐஸ்வர்ய பிரத்யங்கரா தேவி கருவறைக்குள் இருக்கிற சிறிய சிலையை எடுத்துட்டு கோயிலை சுற்றி வந்து ஸ்ரீவேலி பூஜை செய்தாரு. அதுக்கப்புறமா அங்க இருக்கிற பலி பீடங்களுக்கு பலி பூஜையும் நடந்துச்சு.
பின்னர் செண்டை மேளம் கொட்ட குருதி பூஜை நடக்க வேண்டிய இடத்திற்கு வந்த சூர்யானந்த சுவாமிகள் பூஜையை தொடங்கினார். அமாவாசைக்கு முதல் நாள் இரவு நடக்கக்கூடிய இந்த குருதி பூஜையானது இங்கு ரொம்ப விசேஷம்.
இப்போ இந்த குருதி பூஜை அப்படிங்கிறது வந்து நம்ம கேரள மாநிலத்துல சோட்டானிக்கரையில தான் அதிகமாக அங்கதான் நடக்கிறதா தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து இங்கே தமிழ்நாட்டுல நடக்குது அப்படிங்கிறது வந்து இப்பதான் கேள்விப்படுறோம். அதை பத்தி நீங்க சொல்ல முடியுமா?
அதாவது குருதினாலே வந்து பார்த்திங்கன்னா ரத்தம். அதுதான் வந்து நம்ம முறைப்படி சொல்லணும்னா குருதினா ரத்தம். ஆனால் இங்கே நம்ம குருபீடத்தோட வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அசைவம் உணவுகள் எடுத்துக்கிறதோ இல்லை சாப்பிட்டுட்டு உடனே உள்ளே வர்றதோ கிடையாது இந்த பீடத்தில். அப்படி இருக்கும்போது இந்த குருதி வந்து பார்த்திங்கன்னா மங்கள குருதின்னு சொல்லுவாங்க. மங்கள குருதினா மஞ்சள் தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சள் தூள்னால குருதி செய்வாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த பூஜையோட ஒரு மகிமை என்னென்னா, நம்ம பூஜை அந்த குருதி பூஜை பண்ண பண்ணவே அந்த மஞ்சள் குருதியானது வந்து அந்த இரத்த வாசனையிலேருந்து எல்லாமே அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம போடுறது எல்லாமே வந்து வாசனா திரவியங்கள் மட்டும்தான். நம்ம ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் இந்த மாதிரி அஷ்ட திரவியங்கள் போட்டு தான் அதை செய்வாங்க. ஆனால் அந்த பூஜை நடக்க நடக்க அந்த ஆகர்ஷண சக்தி அதை வந்து உண்மையான ரத்தமாக கொண்டு வந்து கொடுக்கும்.
அந்த ஸ்மெல் வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியும்.
ஃபீல் பண்ண முடியும், தாராளமாக ஃபீல் பண்ணலாம். அது ஒவ்வொரு குருதி பூஜையிலுமே அது நடக்கிற விஷயம்தான்.
ஆனால் இந்த பூஜையோட முடிவுல இதுல இருந்து நிஜமான ரத்த வாடை வரும்னு அவர் சொன்னதும் எங்களுக்கு அதிர்ச்சியா இருந்தது. நாங்க அதை ஆவலா எதிர்பார்த்து காத்திருந்தோம்.
சோட்டானிக்கரையில பார்த்தோம்னா இந்த குருதி பூஜை நடக்க நடக்க நிறைய பேர் வந்து இந்த அந்த ஒரு பேய் வந்து ஆடுற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். இப்போ இங்கேயும் அதே மாதிரி நடக்குதா?
இங்கே வந்து அதுக்கு சண்டாளின்னு சொல்லுவாங்க. அது வந்து தனி தேவதை. நம்ம குருதி பூஜை நடக்கிறது பார்த்தீங்கன்னா பத்ரகாளிக்கு, அதர்வண பத்ரகாளியாக இருக்கக்கூடிய பிரத்யங்கிரா தேவிக்கு. ஆனால் அந்த செப்பரேட்டாக அந்த தனிப்பட்ட விஷயம் என்னன்னா, சண்டாளின்னு சொல்லி ஒரு தெய்வம் தனியாக இருக்காங்க. அவங்கள வந்து ஆவாகனம் பண்ணி கூடவே அந்த பூஜை நடக்கும்போது கூட இருப்பாங்க. அவங்க வந்து அதெல்லாம் கட்டுப்படுத்திக்குவாங்க. நம்ம இங்கே வந்தாலும் அவங்களால எந்திரிச்சு ஆட முடியாது. அதுதான் தாந்திரிக கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ரொம்ப ஆக்ரோஷமா பூஜை நடந்துகிட்டு இருந்தது. உக்கிர தேவியான பிரத்யங்கரா தேவிக்கு இந்த பூஜை செய்யும் போது நம்மளை பிடிச்ச பில்லி, சூனியம், ஏவல், திருஷ்டி, சத்ருதோஷம் போன்ற எல்லா பிணிகளும் நம்மை விட்டு ஒழிஞ்சு போகும்னு சொன்னாங்க. நம்மால அதை உணரவும் முடிஞ்சது. பூஜை போக போக அந்த இடத்தை பார்க்கவே கொஞ்சம் பயமாயிருந்தது. இருந்தாலும் அவர் சொன்ன வாசனை வருதான்னு காத்திருந்து பார்த்தோம். பூஜையும் முடிஞ்சது. நம்ம குழுவை கூப்பிட்டு அங்க இருந்த தண்ணியை எடுத்து முகர்ந்து பார்க்க சொன்னாரு சூர்யானந்தா சுவாமிகள். உண்மையாகவே அதிர்ச்சியாக இருந்தது. அதுல இருந்து வந்த வாசனை ரத்தத்துடையதுதான். நம்ம கண் முன்னாடி மஞ்சள் குங்குமம் கலந்த தண்ணீர், வாசனை திரவியங்கள் கலந்த நீர், எப்படி இரத்த வாசனை வந்துச்சுன்னு எங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது.
குருதி பூஜை பண்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன?
நமக்கு முக்கியமான பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு உள்ள சத்துருக்கள், அதாவது நமக்கு எதிரியாக வரக்கூடிய யாருமே, எதிரினா நமக்கு எதிர்த்து சண்டை போடுறவங்க மட்டும் இல்லை, நமக்கு எல்லாமே எதிரி தான். நமக்கு வரக்கூடிய நோயாக இருக்கட்டும், நம்மளால் அடைக்க முடியாத கடனாக இருக்கட்டும், நமக்கு ஒவ்வொரு காரியங்களையும் வரக்கூடிய தடையாக இருக்கட்டும், நமக்கு கெட்டது நினைக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை இந்த பில்லி சூன்யம் அந்த மாதிரி போகிறவங்க, இல்லை அந்த வழியில் போகிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே நமக்கு எதிரியாக தான் இருப்பாங்க. அப்போ அந்த எதிரிகள் யாருமே இருக்கக்கூடாது, அந்த எதிரியான குணங்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த பூஜை நடக்கும்.
அமாவாசை தினமானது பிரத்யங்கரா தேவிக்கு உகந்த தினமா கருதப்பட அன்னைக்குத்தான் சத்ரு சம்ஹார யாகமான நிகம்பலா யாகம் எனும் வரமிளகாய் யாகம் செய்யறாங்க. உலக மக்களோட நன்மைக்காக செய்யப்படுற இந்த யாகத்துல பலவிதமான மூலிகைகள் சேர்க்கப்படுது. அவர் ஆரம்பத்துல சொன்னது போல நீர் விட்டுத்தான் யாகத்தை ஆரம்பிச்சாரு. அனல் பறக்கும் போது உக்கிர தேவியான பிரத்யங்கரா தேவியோட உஷ்ணத்தை நம்மளால பார்க்க முடியுது. மூலிகைகள் எல்லாம் சேர்த்த பிறகு வரமிளகாய் பக்தர்கள் தொட்டு கும்பிட அதில் சேர்க்கப்பட்டது. பொதுவா ஒரு வரமிளகாய அக்னியில போடும் போதே நெடி அதிகமா இருக்கும்.
ஆனால் இங்க எத்தனை மிளகாய்களை போட்டாலும் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஆகலைங்கிறது மேலும் ஒரு அதிசயம்தான். குறுமிளகையும் யாக அக்னியில தூக்கி எறிஞ்சாரு. அதன் பின்னர் அம்பாளுக்கு வேண்டிக்கிட்டு பட்டு புடவைய அக்னியில சேர்த்தாரு. அதைத் தொடர்ந்து எலுமிச்சை மற்றும் பூமாலையும் சேர்த்தாங்க. ஒரு தார் வாழைப்பழங்களை தூக்கி எறிஞ்சாரு சூர்யானந்தா சுவாமிகள். அங்க இருந்த பக்தர்கள் மேல மலர்களை வீசிட்டு பூஜையோட நிறைவாக குண்டத்துல தன்னோட கைகளால் பூக்களை இருபுறமும் மிக வேகமாக வீசினார். பின்னர் அம்பாளை வணங்கி பூஜையை நிறைவு செய்தார். பக்தர்கள் எல்லோரும் பிரத்யங்கரா தேவி தரிசனத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு தரக்கூடிய இடமா அமைஞ்சிருக்கு இந்த ஸ்ரீ ஐஸ்வர்ய பிரத்யங்கரா தேவி சித்தர் பீடம். அமாவாசை பௌர்ணமி தினங்கள் மட்டுமல்லாமல் மற்ற தினங்களை மனசார இந்த தேவியை பிரார்த்தனை செய்தால் சகல தோஷங்களும் நீங்கும். காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 5 முதல் 8 மணி வரையும் தேவி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க.
இன்னைக்கு இங்க வந்ததுல நிறைய விஷயங்கள் தெரிய வந்துச்சு. அதுல நிறைய அமானுஷ்யங்களும் இருந்துச்சு, அதிசயங்களையும் நிறையவே சொன்னாங்க. கண் கூட பார்க்கவும் முடிஞ்சிச்சு, உணரவும் முடிஞ்சிச்சு. இதே மாதிரி வேற ஒரு அமானுஷ்யம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.